நமச்சிவாயம். ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, புரட்டாசி மாத பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இனிமேல்தான் உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியா அமையப்போகுது. நமக்கு சிம்ம ராசியில தான் நிறைய நண்பர்கள் அதிகம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சிம்ம ராசியில தான் சுய தொழில், ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ஏராளம். நிறைய பிஸ்னஸ், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னாக்கா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் builders, real estates, promoters, commission business பண்ணக்கூடியவங்க, பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. நான் நார்மல் டர்ன் ஓவர்லாம் கிடையாது அவங்கள்ட்ட. எல்லாமே ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடிக்கு மேலே டர்ன் ஓவர் பண்ணலாம். அந்த கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது ஒரு சிஇஓவாக இருக்கக்கூடியவங்க, எடுத்து அதை செய்யக்கூடியவர்கள். இவங்களே அந்த இடத்த எடுத்து வாங்கி கொடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் செய்து அவங்கள்ட்ட ஒப்படைப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பினாமி மாதிரி கிட்ட இருந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்க, பினாமியாக இருக்கக்கூடியவங்க, மற்றவங்களுடைய மற்றவங்களுக்காக இவங்க சேஃபாக இருந்து அதை சேவ் பண்ணி கொடுப்பாங்க. அது மாதிரி பினாமியாக இருக்கக்கூடியவர்கள், பெரிய கமிஷன் பிஸ்னஸ் ஆதாயம் அடையக்கூடியவர்கள். நம்ம பினாமின்னு சொல்றதை விட அதுக்கு ஒரு நல்ல தமிழ் பெயர்னா ஆதாயம் அடையக்கூடியவர்கள், தரக்கூடியவர்கள். அப்போ அதே போல கனிம வளத்துறை, கனிமத்துறையில் நமக்கு நிறைய நண்பர்கள். இன்னைக்கு டாப் மோஸ்டா இருக்கக்கூடியவர்கள் கூட இப்போ கூட அவங்களுக்கு நிறைய சட்ட சிக்கல்கள்லாம் வந்தது, உங்களுக்கு தெரியாதுல்ல. அந்த கனிம வளம்னு சொல்லிட்டாலே யாரா இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ரெண்டு குவாரி வச்சிருந்தா கூட அவங்களுக்கு ஒரு ரெண்டு கேஸ் மூணு கேஸ் இருக்கும். சும்மாவது ஏதாவது டிரான்ஸ்போர்ட் இருந்திருக்கும், இல்லை இன்சூரன்ஸ் இல்லாமல் இருந்திருக்கும், ஏதாவது அடிபட்டிருக்கும். அப்போ கனிம வளம்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு கண்டிப்பாக வம்பு வழக்கு, சட்ட சிக்கல்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி கனிம வளத்துறையில அந்த துறையை சார்ந்தவர்கள் எவ்வளவோ பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அப்போ இது சார்ந்த குடும்பம், கணவன் மனைவி, பிள்ளைகள், அப்புறம் ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம். அப்போ அரசியல், அதே போல் அரசியல் ஆதாயம் அடையக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், மெயினாக அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், உள்நாட்டு வெளிநாட்டு வேலை செய்யக்கூடியவங்க, பிரைவேட் செக்டர்ஸ். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இது நாள் வரையில் உங்க ராசிநாதன் சூரியன் உங்க கூட இருந்தார், ஒரு சப்போர்ட் இருந்தது. ஆனாலுமே கூட சூரியன் கேது தொடர்பு, நெருப்பு மேல நடக்கிற மாதிரி இருக்கும், கத்தி மேல நடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு ஸ்டெப்பையும் ஜாக்கிரதையா பார்த்து பார்த்து கொஞ்சம் மிஸ் ஆனா கூட பதம் பார்த்துரும். அப்ப சிம்ம ராசி அன்பர்களே, நிம்மதியற்ற வாழ்க்கை என்பதுதான் கடந்த காலத்தின் கசப்பான உண்மை. நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் வெளி உலகத்துக்கு வேண்டுமானால் நீங்க கதை சொல்லலாமே தவிர ஏன்ட்ட நீங்க உண்மையை மறைக்க முடியாது. அப்ப நீங்க எவ்வளோ ஒரு ஜாக்கிரதையா அதை நீங்க கொண்டு போகணும், எவ்வளோ நீங்க ஒரு கேர்ஃபுல்லா நீங்க நடந்துட்டு இருக்கணுங்கிறது என்னால சொல்ல முடியும். அப்ப நேற்று வரை ஆவணி மாசம் வரை உங்களுக்கு கஷ்டம். ஆனா இது எல்லாம் மாற்ற முடியும். உங்களுடைய கவலைகள், உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் மாற்ற முடியும். அதுக்கு வழி இருக்கு, மார்க்கம் இருக்கு, அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு. அது எப்பேற்பட்ட வம்பு வழக்கா இருந்தாலும், கோர்ட்டு கேஸா இருந்தாலும், குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும், ஏன் பெரிய வசியமா இருந்தாலும், செய்வினை கோளாறாக இருந்தாலும், செய்வினையே இருந்தாலும், பசங்க காணாம போறது, பசங்க வீட்டை விட்டு வெளியில போறது, இதெல்லாம் நம்ம திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் கூட இன்னும் கண பிரிந்த கணவன் மனைவிலாம் மனைவிலாம் விட்டுட்டு போயிருப்பாங்க. அதெல்லாமே நாம சேர்த்து வச்சிருக்கிறோம். அப்போ செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த ஆவணி மாசம் வரையிலும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே. அப்ப கடந்த மாதம் வரை வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள், வெளியில போய் சொன்னா அசிங்கம், நம்ம யார்கிட்ட சொல்றது அப்படின்னு வெளியில சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, மெயினா அரசு அதிகாரிகள் நம்ம பார்க்குறோம். ஐஏஎஸ் ஆக இருக்கலாம், ஐபிஎஸ் ஆக இருக்கலாம். சிம்ம ராசியில ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், இந்த மாவட்டத்தை சொன்னா கூட நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், கூகுளில் போயிட்டு கண்டுபிடிச்சிடலாம். பேர் நமக்கு வேணாம், ஊரும் நமக்கு வேணாம். ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஏன் அங்க வட மாநிலங்களில் உச்சத்துல இருக்கக்கூடிய, உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் என்ன சொல்லுவோமே, உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் நம்ம கிட்ட வராங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, ரொம்ப பெரிய ட்ரபுள்லாம் ஏற்பட்டது, மீடியாலாம் பெரிய பிரச்சனையாச்சு அது. அப்போ அவங்க ஒரு பெரிய கஷ்டம், அவங்க நம்ம கிட்ட வராங்க. அவங்களுக்கு கேஸே இல்லாமல் எந்த விதமான இதுவும் இல்லாமல் அதை அப்படியே ஆஃப் பண்ணி கொடுத்தோம். அப்போ அதை போல மிகப்பெரிய பிரச்சனைகள் கூட மலை போல் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் மலை போல் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை பிரச்சனையே இல்லாம சந்தோஷமான வாழ்க்கை கொடுக்க முடியும். அப்ப இந்த புரட்டாசி மாதம் உங்க கவலைகள் தீரும். எந்த மாதிரியான வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மெயினா வம்பு வழக்குகள், அரசு அதிகாரிகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், தப்பே பண்ணல சாமி, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், அவை இந்த மாதிரியெல்லாம் கூட பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் அது சரியாகும். அன்னைக்கெல்லாம் ஒரு சிம்ம ராசி என்பர் சொல்றாங்க, காஞ்சிபுரத்துலேருந்து வராங்க, சார் நான் இந்த மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றேன், சேர்மன் டைரக்டர் வந்து கையெழுத்து போட மாட்டேங்கிறார், எல்லாரும் என்னை கரெக்ட் பண்ணிட்டாங்க, ஒத்துழைப்பு செஞ்சுட்டேன், எனக்கு போஸ்டிங் வேணும், எப்படியாவது நீங்க தான் சாமியை வாங்கி தரணும். எட்டே வாரங்களை சார் கையெழுத்து போட்டார். அதிசயம் நடந்தது. அவ கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதம். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், புதிய தொழில் அமையும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்றதாக இருக்கலாம், இல்லை புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதாக இருக்கலாம், எக்ஸ்டென்ஷனாக இருக்கலாம், டெவலப்மெண்ட்ஸ். சிம்ம ராசி என்பர்களே, இது உங்களுக்கு வளர்ச்சிக்கான மாதம். தொழில் வளர்ச்சி, வருமான வளர்ச்சி, குறிப்பா வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொடர்ந்து வீண் செலவுகள் இருந்துகிட்டே வருது சாமி, தொடர்ந்து அடுத்து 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 வீண் செலவுகள் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படக்கூடிய சிம்ம ராசி என்பர்களே, ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போலத்தான் திருமண யோகங்கள், திருமண யோகங்கள் கை கூட. முதல் திருமணம், மெயினா இரண்டாவது திருமணம், செகண்ட் மேரேஜ், மெயினா செகண்ட் மேரேஜஸ். கல்யாணம் ஆயிடுத்து, டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலியா, நாற்பது வயசா, கவலையே படாதீங்க, மாப்பிள்ளை ரெடியா இருக்கார். ஆனா உங்க ஜாதகம் பார்க்கணும், செக் பண்ணணும், எதனால முதல் திருமணம் முறிந்தது, என்ன தோஷம், அது நிவர்த்தி ஆச்சா இல்லையா, அதுக்கு பரிகாரம் செஞ்சுட்டு தான் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கணும். அதுதான் முறை.
அப்ப பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தையே இல்லை சாமி, அல்லது ஒரு பெண் குழந்தை இருக்கு, ஒரு குழந்தை இருக்கு. அப்ப நீங்க யாராக இருந்தாலும் மறுமணம் நடக்கும், இரண்டாவது திருமணம் நடக்கும். அப்ப அதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதே போல காதல் திருமணங்கள், ஜாதகம் சரியில்லாம போறது, அப்புறம் அதில் வந்து ஏக நட்சத்திரங்கள், ரஜ்ஜு பொருத்தம், தாலி பொருத்தம் இல்லாமல் இருப்பது, இல்லை பொறுப்பு இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய மாதம். திருமண யோகங்கள் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, குழந்தை பாக்கியம் ஒரு ட்ரீட்மெண்ட்டாக கூட இருக்கலாம். அப்ப குழந்தை பாக்கியம் கிட்டும். ஸோ நன்மை நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ உங்களுக்கு என்ன நடக்கணும்? உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும், எனக்கு வேலை சரியில்லை சாமி, பிஸ்னஸ் சரியில்லை, வருமானம் சரியில்லை, அல்லது கொஞ்சம் பயமா இருக்கு, அப்போ எந்த கேள்வியாக இருந்தாலும் அதற்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.